ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Karthik Kayal Views சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் இன்னைக்கு தங்கத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி பத்து ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் இன்னைக்கு வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபது ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்றைய வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் நூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய். ஒரு கிராமுக்கு இன்றைக்கி ஒரு ரூபாய் கூடி இருக்கு. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய். ஒரு கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் கூடியிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி எட்டு, ஒரு கிராமுக்கு தொண்ணூற்றி மூணு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி நாலு, ஒரு சவரனுக்கு எழுநூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய் கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி முப்பது, ஒரு கிராமுக்கு எழுபத்தி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பது, ஒரு சவரனுக்கு அறநூறு ரூபாய் கூடியிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி அஞ்சு, ஒரு கிராமுக்கு எண்பத்தி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி நாற்பது, ஒரு சவரனுக்கு அறுநூற்றி எண்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு ஒரே நாளில் கூடியிருக்குங்க.